இப்பொழுது நாம் இரண்டாவதாக நோவாவை பார்ப்போம். தேவனாகிய கர்த்தர் நோவாவுடன் செய்த உடன்படிக்கை. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் தொடங்கி பதினெட்டாவது வசனத்தில் வாசிக்கிறேன், கேளுங்கள். வானத்தின் கீழ் ஜீவ சுவாசம் உள்ள சகல மாமிசங்களையும் அழிக்கவே நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை வர பண்ணுவேன். பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம். ஆனாலும் நோவாவாகிய உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நீயும் உன்னோடு கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசிங்கள். இப்பொழுது இந்த உடன்படிக்கை பேழை உங்களையும் அழைத்து கொண்டிருக்கிறது. ஆமேன், அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை பற்றின உண்மையை அறிய வேண்டும் என்றால் உடன்படிக்கை கொடுத்தவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உன் மீட்பர். அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். அவரே ஜீவ அதிபதி, அவரே தேவனாகிய கர்த்தர், அவர் ஒருவரே சிருஷ்டிகர், அவர் ஒருவரே உன் நாயகர். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் உங்கள் அனைவரோடும் ஆவியினுடனே இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா.